உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவின் அன்பின் சொந்த பந்தங்களை, உங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமாக வாழ வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கைகள் எல்லாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் அப்படிதான் நமக்கு சொல்லுகிறது. திருமலை வேத வசனத்தின்படி எந்த அளவுக்கு நம்ம காரியத்தை கடவுளுக்கு பிரியமாக வாழ ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனிடத்திலிருந்து நமக்கு நன்மையான செய்திகளும் நலமான ஆசீர்வாதங்களையும் கடவுள் அளவில்லாமல் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு சில காரியங்களை நாம் விட்டு விலக வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கடவுளிடத்திலிருந்து சில நன்மைகளை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்னாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்று, என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரிந்திருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல் யோசனையும் காத்துக்கொள். இந்த உலகத்துடைய பாவங்களும் சாபங்களும் நம்மை பின்தொடராதபடி, மாமிச இச்சைகள் நம்மை மேற்கொள்ளாதபடி, பெருமைகள், பொறாமைகள், வஞ்சனைகள் நாம் வளர்த்து கொள்ளாதபடி, வைராக்கியம், சண்டைகள், வீண் பழிகள் நமக்குள் உருவாக்கி கொள்ளாதபடி. இன்னைக்கு நிறைய கிறிஸ்துவ பிள்ளைகள்கிட்ட இந்த குணங்கள், பழி வாங்குகிற குணம், ஆஹ் நமக்கு ஒரு காரியம் கிடைக்கலன்னா அதை கூட நம்ம என்ன பண்றோங்க, பழி வாங்குறதுக்கு நம்ம கிறிஸ்துவ பிள்ளைங்க துடிக்கிறோம். செய்த நன்மைகளையும் மறந்து நன்மை செய்தவர்களுக்கு நம்ம என்ன பண்றோம், விரோதமாக எழும்பி நிற்கிறோம். இதெல்லாம் என்ன அடிப்படை, என்ன புனிதல் நமக்கு தெரியல. ஒரு காலங்களில் நாம் பர பலரால் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட அந்த நாட்களில கடவுளுடைய அனுகூலம் நம்மை தேடி வந்தது. அதற்காக தெய்வ மனிதர்களும் உங்களுக்காக செபித்திருப்பாங்க. அவர்கள் வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களும் சில நன்மைகளையும் கடவுள் கொடுத்திருப்பாரு. அதை நாம் பெற்று அந்த காரியங்களுக்குள் உண்மையாகவும் அந்த இடத்திற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு கடமை ஒன்று இருக்கு. அது உயிர் உள்ள இருக்க நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, மறக்கக்கூடாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு தகப்பன் வீட்டுல போய் பிள்ளை உட்கார்ந்து நல்லா ஆகாரம் சாப்பிட முடியும். ஆனா அதே தகப்பன் ஒரு பிள்ளை வீட்டுல போய் உட்கார்ந்து திருப்திகரமான ஆகாரம் சாப்பிட முடியாது. அப்போ தகப்பன் வீடு தகப்பன் வீடு தான். உன் ஆதி திருச்சபை, உன்னை ஆசீர்வதித்த சபை, உன்னை உயர்த்தின சபை, அந்த சபையில் உனக்கு உயர்வு கிடைக்கப்பட்ட அந்த சபை மிகவும் முக்கியமானது. அப்போ இதெல்லாம் வரும்போது நம்மளை அறியாமல் இந்த உலகத்துடைய மேட்டுமை, உலகத்துடைய நட்புகள், அந்த நட்பு உலகத்தின் நட்புகளாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, கிறிஸ்துடைய நட்பு வட்டாரமே நம்மளை என்ன பண்ணுது, தீயான வழிகளுக்கும் தீமையான காரியங்களுக்கும் நம்மளை கொண்டு போய் விடுகிறது. அவர்கள் சுய லாபத்திற்காக நட்பை கூட நம்மளை என்ன பண்றாங்க, எதிரியாக மாற்றி விடுகிறார்கள். அதுக்கு தான் சொல்றாரு, ஞானமும் நல்ல யோசனையும் காத்துக்கொள். நீ பைபிளை படிக்க ஆரம்பிச்சிட்டாலே புத்தியும் அறிவும் வந்துடும். அப்படி வரலன்னா பைபிள் உங்ககிட்ட பேசல, வசனம் உங்ககிட்ட பேசல. அப்படி பேச ஆரம்பிச்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவீங்க, வசனத்தோடு தான், வசனத்துக்குள்ள தான் என்ன பண்ணுவீங்க, அதிகமான வார்த்தைகளாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு விலகுங்கள். தேவையான நல்ல வார்த்தைகளை பிடித்து கொள்ளுங்கள். நன்மைகளை மறக்காதீங்க. கடவுளுடைய கிருபை இன்னும் பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆசீர்வாதத்தை இழந்து போகாதபடி அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக தேவ சமூகத்தில் முயற்சி எடுங்க. கடவுள் ஒரு நிமிடம் உங்கள் பழைய நாட்களை நினைவு கூறுவார். நினைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்போ நடக்கக்கூடிய காரியங்கள்லாம் எதுவுமே பெருசாக நினைக்க மாட்டீங்க. கடவுள் செய்ததை கடவுளுக்கென்று நீங்கள் அர்ப்பணித்து வாழ முடியும். வாழ்ந்து பாருங்கள். இன்னும் கடவுள் உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. ஆமென். God bless.